நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் துதியும் தோத்திரம் நமஸ்காரமும் உண்டாக கடவது. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 ஆராதனை. நல்லா கைத்தட்டி பாடி. அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். நல்லா பாடணும். முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. வாய் திறந்து எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. ஆராதனை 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 ஆராதனை.
கைகளை தட்டி
எல்ரோயி எல்ரோயி, என்னை கண்டீரே நன்றி ஐயா. எல்ரோயி எல்ரோயி, என்னை கண்டீரே நன்றி ஐயா. துதிக்குவோம். இயேசுவே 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 இயேசுவே, உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. வல்லமையா வல்லமையா பாடணும். ஆராதனை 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 ஆராதனை. நல்ல கரங்களை தட்டி ஆராதனை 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 ஆராதனை. வல்லமையா பாடுங்க. ஆராதனை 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 ஆராதனை. ரெண்டு கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. வாய் திறந்து, வாய் திறந்து ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பாடுங்க. ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. அப்படியே துதிக்கட்டும், துதிக்கட்டும். இயேசுவே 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 இயேசுவே, நன்றி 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 ஆண்டவரே. ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். சத்தமா சத்தமா வாய் திறந்து துதிங்க, வாய் திறந்து துதிங்க. இயேசுவே நன்றி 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 இயேசுவே, நன்றி தெய்வமே, நன்றி இயேசுவே. ஆராதனை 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 ஆராதனை. இயேசுவே வல்லவரே, உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். வாய் திறந்து துதிக்கட்டும். இயேசுவேன்னு சொல்லட்டும், இயேசுவேன்னு கூப்பிடுங்க, இயேசுவே நன்றின்னு சொல்லட்டும். அப்படியே ரெண்டு கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா ஹல்லேலூயா. வாய் திறந்து பாடி ஹல்லேலூயா ஹல்லேலூயா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மகிழ்ச்சியோடு பாடி அல்லேலூயா
அல்லேலூயா.
அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா.
உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு பாசத்தோடு மகிழ்வோடு ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வருகை என வரவேற்கின்றேன். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? ஒரு மாதத்திற்கு பிறகு இப்போதான் ஒரு சில நபர்களை பார்க்கின்றோம். இல்லைங்களா? உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் இந்த இடத்துல, இந்த புனிதமான இடத்துல சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம எல்லாரும் நிறைவான மேன்மையான மனநிறைவோடு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதனுடைய வெளி அடையாளம்தான் நம்ம எல்லாரும் இங்கே வந்திருக்கிறோம். அதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? இல்லைங்களா? நம்ம இன்னமும் நிறைவான மனநிறைவோடு வாழ்வு வாழ வேண்டும் என்பதுதான். ஆனால் அன்புமிக்கலே, இந்த அருமையான நாளில் ஆண்டவர் நமக்கு திருப்பாடல் வழியாக, திருப்பாடல் 139 2வது 3வது வசனத்தில் அருமையாக இவ்வாறாக கூறுகிறார். வாசிங்கயா ஜானையா.
நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர்.
ஆ
என் நினைவுகளை எல்லாம் தொலையிலிருந்தே உய்த்துணர்கின்றீர்.
ஆ
நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவையே.
ஆ பிரியமான சகோதர சகோதரி, ஆண்டவருக்கு தெரியாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த நாளிலே அவர் அருமையாக கூறுகிறார், நான் அமர்வதையும் எழுவதையும் நீ அறிந்திருக்கின்றீர். சரிங்களா? என் நினைவுகளை எல்லாம் தொலைவில் இருந்தே உய்த்துணர்கின்றேன்.
தொலையிலிருந்து உய்த்துணர்கின்றீர்,
நான் நடப்பதையும் படுப்பதையும் நீ அறிந்திருக்கின்றேன். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரிந்தவையே.
உமக்கு தெரிந்தவையே.
Praise the Lord, praise the Lord. ஆண்டவருக்கு தெரியாத காரியம் ஏதாவது இருக்கா? இல்லவே இல்லை. அதனால் நம்ம சொல்கிறோமோ சொல்லலையோ, எப்படி இருப்பினும் இந்த ஆண்டவருக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். அது மட்டுமல்ல, நாம் படுத்திருந்தாலும் சரி, எழுந்திருந்தாலும் சரி, நடந்தாலும் சரி, உட்கார்ந்திருந்தாலும் சரி, நம்முடைய எண்ணங்கள் அத்தனையும் இந்த நற்கருணை ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கின்றார்.
ஆண்டவரின் ஆசி செல்வம் அளிக்கும்.
ஆண்டவருடைய ஆசை செல்வம் அளிக்கும்.
அச்செல்வம் துன்பம் கலவாது அளிக்கப்படும். செல்வம்
அந்த செல்வம் குறைவில்லாமல் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்கின்ற தேவன் அருமையான அந்த சொத்தும் செல்வமும் எப்படி கிடைக்கும், அந்த வீட்டில் நிலைத்திருக்கணும்னா திருப்பாடல் ஆசிரியர் 112 1வது 3வது வசனத்தில் சொல்கிறார். திருப்பாடல் ஆசிரியர் 112 இங்கே
12.
112 1 3 1 3வது வசனம்.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர்.
ஆ
அவர் தம் கட்டளைகளில் அவர்கள் பெருமகிழ்வு அடைவர்.
ஆ
அவர்களது வழிமரபு பூவுலகில் வலிமைமிக்கதாயிருக்கும்.
ஆ
நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசி பெறும்.
ஆ மூன்றாவது வசனம்.
சொத்தும் செல்வமும் அவர்களது இல்லத்தில் தங்கும். அவர்களது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும்.
சொத்தும் செல்வமும் அவருடைய இல்லத்தில் தங்கும்.
தங்கும்.
பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளில் நிறைய பேருக்கு இதுதான் பிரச்சனை. சம்பாதிக்கிறேன் சரிங்களா, நல்லா சம்பாதிக்கிறேன், குடும்பமே சம்பாதிக்கிறோம், ஆனால் எந்த ஒரு மிச்சமும் இல்லை, சேமிப்பு இல்லை. கடனுக்கு மேலே கடனாக இருக்குது, வட்டிக்கு மேலே வட்டியாக இருக்குது. குடும்பம் சம்பாதிச்சாலும் பிள்ளைங்க சம்பாதிச்சாலும் இன்னமும் ஒரு சொந்த வீடு வாங்க முடியல, ஒரு நிலம் வாங்க முடியல. ஒரு 2, 3, 2.5 சென்டில் ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டு கூட இன்றைக்கி வாங்க முடியல. அங்கே விற்றாங்க, இங்கே விற்றாங்க. அப்போல்லாம் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் 50 ரூபாயாக இருந்துச்சு, 100 ரூபாயாக இருந்துச்சு, 200 ரூபாயாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அதே இடத்துல 1500 ரூபா, 2000, 3000 ஆயிடுச்சு. கம்மியாக இருப்பையும் வாங்கலை, இப்பையும் வாங்க முடியல. அப்போ செல்வமும் இல்லைங்களா,
சொத்தும் செல்வமும் அவர்களது இல்லத்தில் தங்கும்.
சொத்தும் செல்வமும் அவருடைய இல்லத்தில் தங்கும்.
அவர்களது இல்லத்தில் தங்கும்.
எப்போது தங்கும்? யாருக்கு தங்கும்? எப்போது தங்கும்? அதுக்கு முன்பகுதியில் ஒரு முதல் வாசகத்தை வாசிங்க.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேர் பெற்றோர்.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு மட்டும்தான் சொத்தும் செல்வமும் இல்லத்தில் தங்கியிருக்கும் இல்லைங்களா? அப்போ ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தோம் என்றால், ஆண்டவருக்கு பயந்து வாழ்ந்தோம் என்றால், உண்மையாகவும் நேர்மையாகவும் கற்போடும் கண்ணியத்தோடு வாழ்ந்து வந்தோம் என்றால் கண்டிப்பாக நிச்சயமாக நாம் உழைக்கக்கூடிய, அது எப்படிப்பட்ட உழைப்பாக இருந்தாலும் கண்டிப்பாக நிச்சயமாக அது நம்மை விட்டு போகாது. நேற்று ஒரு அம்மா சொன்னாங்க, காணிக்கை கொடுக்க போனோம், அப்போ வந்து பெரிய கம்மல் கீழே விழுந்துருச்சு, ஆனால் அது என் கையிலே விழுந்துருச்சு, நான் சம்பாதிச்சதுனால அது எனக்கு பேருபலனாக இருந்துச்சு, இல்லைன்னா எடுத்துகிட்டு போயிருந்தா அரை பவுன் இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு கிராம கூட இருக்கட்டும், என்ன ஆச்சு இன்னைக்கு? இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, எனக்கு நீ அஞ்சி நடந்தேன்னா, நீ வேறு எதெல்லாம் சம்பாரித்து குறுக்குழியில் சம்பாரித்து அடுத்தவங்களை அடிச்செல்லாம் இல்லை, நீ சம்பாதிச்சது உன் குடும்பத்தில் உன் கணவன் மனைவி சம்பாதிக்கிறது உன்னோடு இருக்கணும், உன் இல்லத்தில் தங்கணும் அப்படின்னா வேறு ஒன்றும் நீ செய்ய வேணாம், நீ உண்மையாக நேர்மையாக எனக்கு அஞ்சி நடந்தால் போதும். Praise the Lord, praise the Lord.
Praise the Lord.
அதனால் பிரியமான சகோதர சொல்லே, இன்றைக்கு ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தோம் என்றால் நிச்சயமாக கண்டிப்பாக நம்ம சம்பாதிக்கக்கூடிய செல்வம் நிலைத்து நிற்கும் இல்லைங்களா? அதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? இல்லவே இல்லை இல்லைங்களா? எத்தனையோ பேர் இல்லைங்களா, எனக்கு தெரிந்த நபர் ஒருத்தர் வீடு கட்டினார், அந்த வீட்டை விற்றுட்டு இன்னொரு வீடு கட்டினார், அந்த வீட்டை விற்றுட்டு இன்னொரு வீடு கட்டினார். இப்போ நாலாவது வீடு, 3 வீடு கட்டி கடன் சுமையினால் விற்றுட்டார். இப்போ அவருடைய வேண்டுதெல்லாம், ஃபாதர் நாலாவது வீடு நான் கட்ட போகிறேன், அதுக்காக இந்த வீடாவது நிலைத்து நிற்க வேண்டும் என்று வேண்டிக்கிங்க ஃபாதர் அப்படி. நமக்கு பார்த்தா சிரிப்பாகவும் இருக்குது, வேதனையாகவும் இருக்குது இல்லைங்களா? அந்த கொடுப்பனை இல்லாத சூழ்நிலை என்னதான் அவர் நல்ல வீடு கட்டி நல்லா இருந்தாலும் அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல, கடனுக்கு மேல் கடன் சுமை. ஆனாலும் அந்த வீட்டை விற்றுட்டு இன்னொரு வீடு கட்டுறது, அப்புறம் மீண்டும் கடன் சுமை, இப்படிமா 3 வீடு கட்டி விட்டார். நீங்கள் நம்புவீங்களா? நம்ம இப்படி செய்வோமா? ஆனால் இப்படியெல்லாம் நடக்குது இல்லைங்களா? இன்றைக்கி இப்படியெல்லாம் நடக்குது. அந்த செல்வமும் இல்லைங்களா, செல்வமும் சொத்தும் நம்மளோடு தங்குவதில்லை இல்லைங்களா? தங்குவதில்லை. ஆண்டவரை நம்ம எப்போ கூப்பிடணும்? திருப்பாடல் 50:15.
துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள்,
உன் துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன்,
உங்களை காத்திடுவேன், அப்போது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள்.
அப்போது என்னை நீங்கள் மேன்மைப்படுத்துவீர்கள்.
மேன்மைப்படுத்துவீர்கள்.
பிரியமான சகோதர சொல்லே, நிறைய நேரங்களில் நம்ம துன்ப வேளையில் ஆண்டவரை கூப்பிடுவதில்லை.
துன்பம் வந்துச்சு, கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம எங்கேயாவது ஒரு குறுக்கு பாதையில் போகிறோம் அல்லது குறுக்கு வழியில் போகிறோம். துன்பம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் எங்கேயாவது போய் சோசியம் பார்க்குறது, ஜாதகம் பார்க்குறது, அல்லது ஏதாவது அது இதுன்னு பார்க்குறது. பிரியமான சகோதரர்களே, கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கூட எத்தனை பேர் இன்னும் நம்ம ஜாதகத்து மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்றால் அது மிகையாகாது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கக்கூடிய நபர்கள் தான். நாக்க நீட்டி நன்மை வாங்கக்கூடிய நபர்கள். அதே வேளையில் ஜாதகம், திருமணம் வந்துருச்சு, இல்லைன்னா ஏதாவது ஒரு காரியம் முக்கியமான சூழ்நிலைகள் என்றால் உடனடியாக நம்ம ஜாதகம் பார்த்து தான் எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணுறோம். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? நிறைய நேரங்களில் பேரளவுக்கு தான் நம்ம கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோமே தவிர இந்த ஜாதகம், சம்பிரதாயங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து நம்ம சர்வசாதாரணமாக நம்ம நம்பிக்கை கொண்டவர் தான். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்தில் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பம் வீடு கட்டிய பிறகு, நான் அன்றைக்கி பொள்ளாச்சிலே வந்தது சொன்னேன். வீடு கட்டிய பிறகு காலையில் சாமியார் ஃபாதர் வர்றதுக்கு முன்னால் காலையில் 3, 3, 4 மணிக்கெல்லாம் யாகம் நடத்திட்டு இருக்காங்க வீட்டில். நீங்கள் நினச்சி பார்ப்பீங்களா? ஒருவேளை நீங்கள் நடத்தியிருக்கக்கூடும். புது வீடு கட்டி யாகம் நடத்துறது. நான் காலையில் போகிறேன், அப்படியே சுடுது. என்னடான்னு பார்த்தா சாக்கு போட்டு வச்சுருக்காங்க. தண்ணியை போட்டு நுழைச்சி அந்த டைல்ஸ் மேலே சாக்கு மண்ணெல்லாம் போட்டு செங்கல்லாம் வச்சு ஐயரை கூட்டிகிட்டு வந்து யாகம் நடத்துகிறேன். அப்போ மொதல் பூசை முடிஞ்சு, அது எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை தானே போய் வைக்கிறாங்க. அப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் 5:30 பூசை முடிஞ்சுட்டு அங்கே போனால் இது மாதிரி நிறைய கூத்து. அப்புறம் நிறைய இடங்களில் சாக்கு போட்டே மூடி வச்சுருந்தாங்க. என்னான்னு திறந்து பார்த்தா நான் சொன்னேன், துறையா அப்படின்னு பார்த்தா ரத்தம். கோழி வெட்டி ரத்தம் கொடுக்குறாங்க, கெடா வெட்டி ரத்தம் கொடுக்குறாங்க. பூரா வீடெல்லாம் எங்கே பார்த்தாலும் ரத்தம். அப்புறம் சாமியாரை கூப்பிட்டு எதுக்கு பத்திரிக்கை சொல்கிறேன்? அப்படியே பார்த்தா அந்த திருஹிருதய ஆண்டவர் ஃபோட்டோ அப்படியே ஜொலிக்குது. லைட் செட்டிங்ஸோட LED light போட்டு அப்படியே ஜொலிக்குது. அப்படியே திருஹிருதய ஆண்டவரே அங்கே இறங்கி வந்துடுவார். எல்லாம் வேஷம், எல்லாம் வெளி வேஷம், விசுவாசம் இல்லை, நம்பிக்கை இல்லை. அப்புறமேல நான் கடமைக்காக வந்துருச்சுட்டு அப்படியே வெளியே வந்து, சரி என்ன ஃபாதர் நீங்கள் அப்படி நினைக்கலாமா அப்படின்னா, நீ ஆண்டவருடைய பிள்ளையா இல்லையே, ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கலையே, அப்புறம் எப்படிங்க நடக்கும்? இப்போ அப்படி நடந்த அந்த வீட்டை விற்றுட்டாங்க, வீட்டை விற்றுட்டாங்க. கஷ்டம். இது மாதிரி யாகம் நடத்தணும்னு எல்லாம் போய் இப்போ வீட்டை விற்றுட்டாங்க. இது உண்மை சம்பவம். நான் சொல்கிற பேச்சுக்காக நான் சொல்ல வரல, இது எங்கள் சொந்தக்காரங்க வீட்டிலேயே நடந்தது. பிரியமான சகோதரர்களை, இப்படி தாங்க நம்ம அப்போ ஆண்டவருக்கு எப்படிங்க அஞ்சி நடப்பது? நம்முடைய செயலில் தாங்க காமிக்கணும், நம்முடைய விசுவாசத்தை தாங்க அறிக்கையிடணும். நம்ம எந்த நிலையிலும் நான் கத்தோலிக்க விசுவாசத்துக்கு நான் புறம்பாக எதுவுமே நான் செய்ய மாட்டேன். அவங்க சொல்லட்டும், இவங்க சொல்லட்டும், இவங்க சொல்லட்டும், யார் வேணாலும் சொல்லட்டும், ஆனால் நான் அப்படி இருக்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐயா சொன்னார், மகனுக்கு பொண்ணு பார்த்துட்ருக்காங்க. அப்போ பொண்ணு வீட்டுக்காரங்க ஃபோன் அடித்து, இது மாதிரி நாங்கள் ஜாதகம் பார்த்தோம், ஜாதகம் பார்த்ததில் பொருத்தம் சரியில்லை, ஆனால் இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது, அங்கே போய் ஐயர்கிட்ட போய் பூ போட்டு பார்க்குறதான், ஏதோ ஒரு சாமி அவர் எடுத்து கொடுத்தா நடக்கும், நம்ம பூ போட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு. ரெண்டுமே கத்தோலிக்க, மாப்பிள்ளையும் கத்தோலிக்க குடும்பம், பொண்ணும் கத்தோலிக்க குடும்பம். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு நம்ம மத்தியில் இந்த நம்ம ஆலியார்லேருந்து ஒரு தீபா அப்படிங்கிற ஒரு பிள்ளை வந்திருக்கு. அதெல்லாம் இந்து பிள்ளை, நம்ம மதத்துக்கு மந்திரம் படித்து நம்ம மதத்தை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கி கூட இன்றைக்கி பூசைக்கு எங்கள் ஆலியாருக்கு தவறாமல் வரக்கூடிய பிள்ளை. அப்போ இந்து பிள்ளையே நம்ம ஏற்ற பிறகு அங்கே எங்கேயும் போகிறதில்ல, அவ்வளோ விசுவாசம் உள்ள பிள்ளைகளாக இருக்குது. ஆனால் நம்ம ஆளுக பூரா விசுவாசமற்றவளாக இருக்குது. அப்புறம் நீ என்ன கோயிலுக்கு போய் எங்கே போனாலும் எப்படி உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்? உன் சொத்தையும் செல்வத்தையும் எப்படி ஆண்டவர் நிலைநிறுத்துவார்? எப்படி அவன் இல்லத்தில் இருக்கும் நினைத்து பார்ப்போம் அன்புமிக்கலே. ஆனால் அன்புமிக்கலே, இந்த புதிய மாதத்திலேயாவது நாம் இது மாதிரி செயல்களெல்லாம் விட்டொழிந்து நம்முடைய செல்வமோ நம்முடைய குடும்பம் இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இது மாதிரியெல்லாம் நம்ம தேவையில்லாத சிந்தனைகளை தேவையில்லாத காரியங்களை ஈடுபடக்கூடாது என்பது தான். அதைத்தான் இல்லைங்களா, துன்ப வேளையில் என்னை கூவி அழைங்க அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். அடுத்தது, அப்படி நீ அழைக்கின்ற போது உனக்கு நான் எப்படி கொடுப்பேன் அப்படிங்கிறத செக்கரியா 9:12 அருமையாக கூறுகிறார். ஐயா செக்கரியா அருமையாக கூறுகிறார், நீ என்னுடைய நியம்படியும் எனக்கு அஞ்சி நடந்தேனா, எனக்கு பயந்து நடந்தேனா, உன் மனசாட்சிப்படி வாழ்ந்தேனா, நீ பேராசை கொள்ளாமல் வாழ்ந்தேனா, நீ காய்முகாரம் போட்டி பொறாமல் கொண்டு வாழ்ந்தேனா என்றால் நான் உனக்கு எப்படி கொடுப்பேன் உன் செல்வத்தை என்பதை செக்கரியாவில் 9வது அதிகாரத்தில் 12வது வசனத்தில் கூறுகிறார். 9வது அதிகாரம் 12வது வசனத்தில் ஐயா, இரு மடங்கு நன்மைகளை உங்களுக்கு நான் தருவேன் அப்படிங்கிறார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. பிரியமான சகோதர சொல்லே, அப்போ ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கின்ற போது அவர் கண்டிப்பாக நிச்சயமாக நமக்கு இரட்டிப்பான நன்மைகளை வழங்குவேன் என்று சொல்கிறார். அப்போ இந்த மாதத்தில் நம்ம ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். இந்த நற்கருணை ஆண்டவர் நம்முடைய தாய் ஆரோக்கிய தாய் பரிந்து பேசுகிறார்கள். நமக்கு இன்னும் நல்லதாகவே நடக்க வேண்டும் என்றால் முதல்ல நம்ம வாசித்தது போல நம்முடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் ஆண்டவர் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கார், கூடையே பார்த்து கொண்டிருக்கின்றார்.
நம்ம நடப்பதையும் போவதையும் உறங்குவதையும் நிற்பதையும் எந்த வேலை செய்தாலும் அவர் நம்மேல் கரிசனையோடு அக்கறையோடு இருக்கின்றார் என்றால் அவரை ஏமாற்ற முடியாது. அப்போ எப்படி வாழணும்? அவருக்கு அஞ்சி வாழ வேண்டும். அவருக்கு பயந்து ஏதோ நம்மை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்போ நம்ம வாழ்க்கை இன்னும் இனிதாக அமைய வேண்டும். அப்போ இனிதாக இருக்கின்ற போது நம்முடைய வேண்டுதல்கள் அழைக்கின்ற போது அவர் கண்டிப்பாக செவிசாய்க்கின்றார். அதுவும் இரட்டிப்பான நன்மைகளை நமக்கு தருவேன் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லி, அதுதான் இந்த மாதத்தில் நடக்கப் போகின்றது. அதனால் அப்படிப்பட்ட ஆண்டவர் இந்த நாளிலே உங்களையும் என்னையும் இந்த புனிதமான இடத்துல ஆசீர்வதிப்பதற்காகவே அழைத்து வந்திருக்கிறார்.
ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. பாடட்டும். அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு.
ஏசப்பா.
ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். பாடி. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? சொல்லி பாடி. உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? கரங்களை உயர்த்தி பாடி. ஹல்லேலூயா தோல்வி இல்லை, ஹல்லேலூயா வெற்றி உண்டு. பாடுவோம். ஹல்லேலூயா தோல்வி இல்லை, ஹல்லேலூயா வெற்றி உண்டு. கைத்தட்டி பாடு. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், சத்தமா அல்லேலூயா.
இப்போ அல்லேலூயா பாடுவோம்.
ஓம். எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானார். எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானார். நீதிமான்களின் கூடாரத்தில் வெற்றி குரல் ஒலிக்கட்டும். சேர்ந்து பாடு. நீதிமான்களின் கூடாரத்தில் வெற்றி குரல் ஒலிக்கட்டும். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். பாடுவோம். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது. இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். கரங்களை உயர்த்தி பாடட்டும். அல்லேலூயா, தோல்வி இல்லை, அல்லேலூயா, வெற்றி உண்டு. சொல்லி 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 அல்லேலூயா, தோல்வி இல்லை, அல்லேலூயா, வெற்றி உண்டு. பாடுவோம். அல்லேலூயா, தோல்வி இல்லை, அல்லேலூயா, வெற்றி உண்டு. நம்பிக்கை நம்பிக்கை பாடுங்க. உண்டு. அப்படியே கரங்களை உயர்த்தி துதிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, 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 நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. வல்லமை, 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 வல்லமைக்காய் நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா, தோல்வி இல்லை, ஹல்லேலூயா, வெற்றி உண்டு.